Goat versus Vidaamuyarchi இந்த ரெண்டு படங்களுடைய டே ஒன்க்கான வேர்ல்டு வைடு கலெக்ஷனை கம்பேரிசனாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். விடாமுயற்சி டே ஒன் தமிழ்நாடுல 26 crore, Goat day one தமிழ்நாடுல 31.6 crore, Andhra மற்றும் தெலுங்கானாவில் விடாமுயற்சி டே ஒன்ல 0.75 க்ரோரோ, கோட் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் டே ஒன்ல 3.8 crore collect பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் விடாமுயற்சி டே ஒன்ல 4.15 க்ரோரோ, கோட் டே ஒன் கர்நாடகாவில் 10.2 crore கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளாவில் விடாமுயற்சி டே ஒன்ல 1.35 க்ரோரோ, கோட் டே ஒன் கேரளாவில் 5.8 crore collect பண்ணியிருக்கு. நார்த் இந்தியாவில் விடாமுயற்சி டே ஒன்ல 40 லேக்ஸும், கோட் டே ஒன் நார்த் இந்தியாவில் 4 crore கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் விடாமுயற்சி டே ஒன்ல 15.50 க்ரோரோ, கோட் டே ஒன் ஓவர்சீஸில் 50 crore கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. வேர்ல்டு வைடாக விடாமுயற்சி டே ஒன்ல 48.15 crore கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. கோட் டே ஒன்ல வேர்ல்டு வைடாக 105.4 crore கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கோட் படத்தோட ஓவர்சீஸ் கலெக்ஷன் தான் விடாமுயற்சியுடைய டே ஒன் வேர்ல்டு வைடு கலெக்ஷனு க்ளீனாக தெரியுது. டே ஒன்ல கில்லினா அது நம்ம தளபதி விஜய் தான்.